Welcome to Niranjan கவிதைகள். குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வத்த குழம்பு தான் சிம்பிளான முறையில் பார்க்க போகிறோம். இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன். இப்போ சுண்டைக்காய் போட்டு வதக்கணும். கொஞ்ச நேரம் சுண்டைக்காய் வதங்கினதும் அதில் வந்து வெங்காயம் தக்காளி
டெய்லி சமைக்கிறதெல்லாம் யூடியூப்ல போடுறேம்மா.
இப்போ சுண்டைக்காய் வதக்கிட்டுருக்கேன்.
அதனால் வீடியோ எடுத்து போடுவேன்.
சுண்டைக்காய் நல்லா வதங்கினதும் நம்ம வந்து இதில் வெங்காயம் சேர்க்கணும்.
அதுதான் லாஸ்ட் ரசமா? ஆ, ரசம்.
தக்காளி அரைச்சி வச்ச தக்காளி சேர்க்கணும்.
சூடு பண்ணிட்டியா? ம். பண்ண.
அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து கத்திரிக்காய் கொஞ்சம் முருங்கைக்காய் வேணுன்னா நம்ம போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த வத்த குழம்பு. இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி வந்து அரைச்சி சேர்க்குறப்ப குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
டெய்லி போடுவோம்மா வீடியோ.
இப்போ வெங்காயம் சேர்க்குறேன் நான் இந்த ஸ்டேஜில். சுண்டைக்காய் வந்துருச்சு, நல்லா சிகப்பாக சுண்டைக்காய் நல்லா வந்துருச்சு, சிகப்பாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் கொஞ்சம் தக்காளி சேர்க்குறேன். ஆல்ரெடி நான் இந்த வெங்காயம் வதக்கி தான் வச்சுருக்கேன். அதனால் இந்த வெங்காயத்தை அப்படியே போட்டு ஒரு தொழவு தொழவி இப்போ தக்காளி சேர்க்கணும்.
ம்.
இந்த ஸ்டேஜில்
நான் சட்டியில் தாம்மா வைப்பேன்.
சூப்பராக இருக்கும் இந்த வத்த குழம்பு. சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
சீக்கிரம் ஆகிடும்மா இது சட்டியில். அது சூடாகிற வரைக்கும் தான் சட்டி.
கத்திரிக்காய் சேர்க்காம இந்த வத்த குழம்பு செய்யலாம். எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் வேணும் அப்படின்னு வர மாமா பூண்டு சேர்த்துருக்கேன் இதில். இப்போது தக்காளி அரைச்சி வச்ச தக்காளி சேர்க்குறேன். அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். இங்கே பாருங்கள், தக்காளி நல்லா திக்காக கட்டியாக அரைச்சி வச்சுருக்கேன்.
ஆ.
இந்த தக்காளி சேர்த்து வதக்கிறேன்.
குழம்பு வச்சா சூப்பராக இருக்குமா. சட்டியெல்லாம் வத்த குழம்பு வச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா.
தக்காளி நல்லா வதங்கிட்டோன்னே இதில் வந்து கத்திரிக்காய் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்த்தோம்னா நம்ம குழம்பு ஆல்ரெடி ரெடி ஆகிடும்.
மாமா கத்திரிக்காய் போடு. கத்திரிக்காய் போடு. கத்திரிக்காய் போடு.
சூப்பரான நம்மளோட வத்த குழம்பு. சூடாக சாதம் வடிச்சிட்டு இதை போட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், நம்ம தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்க்குறேன்.
ஆ, உப்புல போட்டேன். புளி கரை.
இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி வதக்கணும். பெரட்டு பெரட்டி வதக்கணும். இதை பாருங்க, பெரட்டு பெரட்டி வதக்கிறேன். இப்போ பார்க்குறப்பே கலர்ஃபுல்லாக இருக்குது.
புளி கொஞ்சம் ஊற்று.
நம்ம வத்த குழம்பு சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
என்ன தண்ணி அது? புளி தண்ணியாக அந்த கட்டியாக ஊற்றாத, அதில் ஊற்றி கரைச்சி.
வச்சு சாப்பிட்டோம்னா சுண்டைக்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. நுரையீரல் சம்மந்தமான எல்லா பிரச்சனைக்கு, சுகருக்கு, அப்புறம் பித்தம் எல்லாத்துக்குமே இந்த சுண்டைக்காய் வத்தல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
வேணாம் வேணாம், கட்டியாகவே ஊற்று, கொஞ்சம் குழம்பு சீக்கிரம் ஆகிடும்.
இந்த சுண்டைக்காய் வத்தல் வந்து நாங்களே வீட்டில் போட்டு செடியிலேருந்து காய வச்சு எடுத்து வத்தல் போட்டு வச்சுருக்கேன் நான். வேணுன்றப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்னு. இந்த ஸ்டேஜில் புளி கொஞ்சம் சேர்க்கணும். புளி, மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். சேர்த்து குழம்பு கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா நம்ம சூப்பரான குழம்பு ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், நம்ம புளி சேர்த்து மிளகாத்தூள் சேர்த்து சூப்பராக நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. செம சூப்பராக இருக்குது இந்த குழம்பு, வத்த குழம்பு. கொதிக்குது பாருங்கள், நல்லா சலசலன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இந்த குழம்பு.